நீங்க இல்லாட்டி அக்கா விட்டுருக்க மாட்டீங்க சமைக்க.
இல்லாட்டி அவைக்கு தெரியும் தானே, முத்தம் கூட்டி தண்ணி அள்ளி எல்லா வேலையும் நான் செய்தான்.
எல்லாம் நீங்க செய்யற.
ஒரு பொம்பளை செய்கிற வேலை அவ்வளோ வேலையும் நான் செய்வான். நம்மளை கொஞ்சம் வைக்கலான்னு சொன்னால் நம்ம செய்ய தான்.
அதுதானே என்ன.
இது மாதிரி பக்கத்து வீட்டு ஆட்கள் வந்து செய்ய மாட்டாங்களே.
சரி, அப்ப இன்றைக்கு என்ன சமைச்ச?
இன்றைக்கு சோயா வித்து உருளைக்கிழங்கு அக்கா.
சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு. மீன் பிடிக்க போகல, வாங்கி எடுத்துட்டாங்கல்ல.
அவங்க வலையை வாங்கியிருக்கான் வாங்கி அதான் ரெண்டு மூணு நாளைக்கு தொழில் இல்லை
என்னத்துல போன நீங்க?
நடையிலாக்கா ஒருத்தரும் சேர்க்க தர மாட்டாங்க.
நடையில நான் போறேன்,
இது
சைக்கிள் தர மாட்டாங்க.
அதெல்லாம் அக்கா நேரங்க காலையில் போய்த்து அவ்வளோ தூரம் போய்த்து அங்கே போய்த்து வர.
இப்போ உங்களோட அம்மாட வீடு வந்து எவ்வளவு தூரம்?
இது வந்து தோப்பு
தோப்பூருக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தேன்னு செய்யல்
மனுஷ கையில் கொடுத்து போட்டு தான் வெத்தலை வாக்கணும். வெத்தலை வாக்கணும் வாங்கிட்டு இருந்தாங்க.
அவ வாங்கி தருவா.
ஓ அவையே வாங்கி தருவான். நம்ம உழைச்சா அந்த மாதிரி நம்மளா கையில் காசு வைக்கணும். மனுஷில கையில் கொடுத்தா அவள் வீட்டுக்கு உரிய மாதிரி அவன் வாங்குவான்.
ம் ம் அப்படியே அந்த பேக்கை விரிங்க, அப்படியே கீழே விரிங்க அண்ணா பேக்கை.
ம் சரி அக்கா. அவங்க என்ன கடவுளை நான் பிரார்த்திக்கிறோம். எங்களுக்கு செஞ்ச உதவி பெரும் உதவியாக போய்த்து. ஏன்டா எங்களுக்கு இந்த டைமில் நாங்கள் எப்படியெல்லாம் வாங்கிக்க மாட்டோம். ஒரு காலத்தில் வாங்குறது சக்திக்கு இல்லை. ஏன்டா நாங்கள் வாங்கி தந்ததில் பெரிய உதவி. நான் கடவுளை பிரார்த்திக்கிறோம். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், எனக்கு வலை இல்லை, நான் இப்படி தான் இப்படி தான் இருக்கேன்.
அதால்
இந்த இந்த வலை கொண்டு எனக்கு நீங்கள் ஆண்டவன் கடவுள் செஞ்ச உதவி செஞ்சாக்கள் இதாக இருக்கணும். இந்த கொண்டு தந்துக்கு நாளை நாளை காலையில் பாருங்க மீன் இந்த விட்டுக்கன்.
ம்
நாளை காலையில் விரால் வேணுமா ஜப்பா வேணுமா என்ன கலர் எல்லா மீனும் கலட்டுவோம் நாளை.
ஆ.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. நாங்கள் வந்து திருகோணமலை மாவட்டம் கட்டைப்பறிச்சான் ஜிஎஸ் பிரிவுக்கு உட்பட்ட சந்தனவட்டை அப்படி என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஏற்கனவே வந்து ஒரு காணொளி எடுத்திருந்தோம். அதில் வந்து தந்தைக்கும் மகனுக்கும் வந்து ஒரே நிலை அப்படின்னு சொல்லி அந்த கால் கொஞ்சம் பிரச்சனையான அண்ணா மற்றும் குடும்பத்தினர் தொடர்பான காணொளி ஒன்று பதிவு செஞ்சிருந்தோம். அதில் வந்து முதலாவது எடுத்த காணொளியில் அண்ணா வந்து தங்களுடைய வாழ்வாதார தேவை எதுவுமே சொல்லலை. அடுத்த ரெண்டாவது தரம் வந்து இன்னொரு காணொலி ஒன்று எடுத்திருந்தோம். அதில் தான் வந்து அண்ணா சொல்லியிருந்தாரு, தனக்கு வந்து மீன் வீச தெரியும், ஆனால் மீன் பிடிக்கிறதுக்குரிய வலை இல்லை. அந்த வலையை வந்து பக்கத்தில் ஒரு இடத்துல மாறி எடுத்து தான் பழைய வலையொண்டை மீன் கட்டி தற்போது வந்து மீன் பிடிச்சு அதை வந்து எங்களோட சமையலுக்கும் மற்றது வந்து எங்களோட வாழ்வாதார தேவைகளுக்கும் வந்து அந்த காசை தான் வந்து நாங்கள் பயன்படுத்தி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து அந்த காணொலியை பார்த்த உறவுகள் வந்து கண்டிப்பாக அண்ணாவுக்கு வந்து வாழ்வாதார உதவியை செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல தான் வந்து அண்ணாவுக்கு ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. அந்த உதவியை கொடுக்கறதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம். அப்படி என்ன உதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. எங்களோட காணொலியை வந்து முதல் தரம் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆதரவை தொடர்ச்சியாக தாங்க. இப்போ வாங்க அண்ணாவுக்கு வந்த உதவியை கொண்டு போய் சேர்க்கலாம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அக்கா, சொல்லுங்கள். சோமா இருக்கேன் அக்கா.
திரும்ப வருவோம் எதிர்பார்த்த நீங்கல்ல,
ஓ ஓ நீங்கள் அன்றைக்கு வந்து சொன்னதோடய நான் எதிர்பார்த்துருந்தேன் நீங்கள் வருவீங்கன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை இருந்தது.
ஓ நம்பிக்கை. நீங்கள் அன்றைக்கு வந்து சொல்லி தானே போனீங்க.
ம் சரி அண்ணா, வந்த உடனே கவலையா இருந்தீங்க, ஏதோ பிரச்சனை என்று சொல்லி, என்ன விஷயம்?
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மனுஷி இதில் கொச்சிக்க வரத்தவ கொச்சிக்க வரது இருந்தால் கொண்டு மூக்கில் கொண்டு அந்த கொச்சிக்கு ஆவி கொண்டு அடிச்சு விட்டு அடிக்க சீவம் போய்த்து ராவு பதினொன்றரை ஆஸ்பத்திரிக்கு ஏற்றக்கூடாது.
ம் ஆ
இது காலையில் டிக்கெட் பட்டி வந்தேன்.
என்ன நடந்ததா?
இதான் பிரச்சனை. அந்த கொச்சிக்கா கொஞ்சம் பகர் வந்து கொண்டு கொண்டு இதில் அடிச்சு சீவம் போய் தண்ணியை அடித்து ஏழா கட்டத்தில் ஓ மயங்கிட்டாங்க.
ஆ மயங்கிட்டாங்க என்ன அப்படியே? ம்
அதுக்கப்புறம் அவங்கள ஆட்டோலாம் பிடிச்சி ஆட்டோவை பிடிச்சி தான் கொண்டு போய் தான் காலையில் போய் சாப்பாடெலாம் கொண்டு கொடுத்தாங்க. இப்போ டிக்கெட் வெட்டி இருந்தால் கொண்டு வந்தாங்க.
இப்போதான் வந்த நீங்க?
எப்போ வந்தாங்க. இப்போ கொஞ்சம் முன்னெல்லாம் சமைச்சது.
ம்
நான் அம்மாவோட வீட்டை போனது. இப்போ நான் வந்து பார்க்க அவள் வந்துங்க வந்து சாப்பிட்டு தான் இல்லை கொண்டு நீங்கள் வாரங்க.
ஆ ஆ ஆ இப்போ சமைச்சு போட்டீங்களா?
ஓ சமைச்சாச்சு.
யாரு சமைச்ச?
அவன் தான் சமைச்ச வேலை அவன் தான் சமைச்சது.
அவ தானே சமைச்ச. ம்
வேறு ஒருத்தர் சமைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
சரி அண்ணா, அக்காவோடையும் கதைச்சு கொள்ளுவோம்.
ஆ
என்ன நடந்தக்கா?
குச்சியை வரதுனா அது வேர்த்துக்கு அடிச்சிட்டு அது மூச்சு எடுத்துக்கலாம் போயிட்டு மூச்சு கதைக்க மூச்சு வருதில்லை.
இப்பயும் பிரச்சனையா இருக்கா உங்களுக்கு? ஆ காலையில தான் வந்தேனே.
வரக்குள்ள பன்னெண்டு மணி இருக்கும் டிக்கெட்.
ம்
மூச்சு இருபதாகும்
உங்களுக்கு வீசிங் இருக்கா?
அப்படின்னா
ஓ, அஸ்மா வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
சரி, டாக்டர் சொன்ன என்னன்னு தெரியுமாக்கா?
இல்லை சீனி வரத்தம் அப்படி
சீனி இருக்கா உங்களுக்கு?
ஆ சீனி பிரச்சனை கூட அழிச்சா சீனி.
சீனி அலுசர்.
அதான் டாக்டர் கொஞ்சம் ஆ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்கன்ட்டு அவர் சொன்னார். என்னட்டு சொன்னார். ஆ ஆ கடும் சீரியஸாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
ஆ
அவைய வேலை கஷ்டமான வேலையை செய்ய விடாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
ம்
இந்த டாக்டர் என்கிட்ட சொன்னார்.
சொன்னவங்க
ஆ சாமி டாக்டர் அது சொன்னார்.
கவனமா பார்த்துக்கொள்றீங்களா நீங்க?
இந்த என்ன தெரியாக்கா, நான் இப்போ கொஞ்சம் முன்னால் வந்து அவள் தான் சமைச்சேன்னு சொல்லி எனக்கு தெரியல. நானே அவை நான் வந்து நானே சமைச்சு நானே சாப்பிட கொடுத்து எப்போ கொஞ்சம் முன்னால் நான் அம்மாவை வீட்டுக்கு வந்து நான் இந்த வந்து இப்போ வந்து சாப்பாடு வைக்கிட்டு வந்து சாப்பிட்றது கொஞ்சம் இருக்கேன்.
இல்லாட்டி நீங்க தான் சமைச்சிருப்பீர்கள். ஆ ஆ
கொஞ்சம் தான் இது இங்கே வாரேன்.
ம்
எனக்கு தெரியும் அவள் வந்து எனக்கு தெரியும்.
ம் வந்தது தெரியா போன லைன்ல தானே?
நான் காலையில் கையில் ஃபோன் இல்லை.
பத்தரை போக்கல இந்த மாதிரி இருந்தப்போ வந்துட்டேன்.
இப்போதான் வந்த நீங்க. இல்லாட்டி அக்கா விட்டுருக்க மாட்டீங்க சமைக்க.
இல்லாட்டி அவைக்கு தெரியும் தானே, முத்தங்கூட்டி தண்ணி அள்ளி எல்லா வேலையும் நான் செய்கிறேன்.
எல்லாம் நீங்க செய்யற.
நான் ஒரு பொம்பளை செய்கிற வேலை அவ்வளோ வேலையும் நான் செய்வேன். நான் இதுக்கு சொல்ல பொம்பளை என்ன வேலை செய்தாலும் சட்டி வானை கழுவி வீடு கூட்டி முத்தம் கூட்டி எல்லா வேலையும் நான் செய்வேன்.
ம். எல்லாம் நீங்க செய்யற.
என்ன நம்மளை கொஞ்சம் வைக்கலான்னு சொன்னால் நம்ம செய்ய தான்.
அதுதானே என்ன?
இது மாதிரி பக்கத்து வீட்டு ஆட்கள் வந்து செய்ய மாட்டாங்களே, நம்ம செஞ்சு செய்த எனக்கு ஆண்டவன் வந்து எல்லா வேலையும் செய் செய்ய தெரியும்.
ம்.
நான் நான் இல்லாமல் வைத்தப்போ வந்து சமைச்சது நான் இல்லை, அதான் பேசியிருந்தேன். நீ ஏன் சமைச்ச எல்லாத்துல வந்து நீ சமைக்கணும், அதுதான் பேசியிருந்தான் வந்து.
ஓ மாமா அதானே. ம் ம். அண்ணா எப்படி உங்களை நல்லா பார்த்துக்கொள்ளுவாரா?
ஓ நல்லா பார்த்து
இப்போ அண்ணா நின்று இருந்தா உங்களை சமைக்க விட்டுருக்க மாட்டாரா?
விட்டு தயிர் விட போயிட்டு இருந்தது தானே அவர் சரியாக வந்தது.
ம். அப்ப ஏன் நேலாத்தோட நீங்க சமைச்ச?
இவன் பொடியை பசிக்குன்னு சொல்ல சமைச்ச நட்டு சமைச்சிக்க மாட்டேன்.
ஆ. அப்ப நீங்க மட்டும் தனியாவா போன உங்களோட அம்மாட விட்டு?
ஓ ஆ பொடியனையும் கூப்பிட்டேன் நான்.
ஆ
ஆ பொடியும் அம்மாக்காரர் இல்லாமல் வர மாட்டேன்ட்டார்.
ஆ.
பொடியனை நான் தான் வச்சு கொண்டு ஏன்டா அது அங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பொடியனை எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஓ ஓ கொஞ்சம் பெரிய ஆள் தானே.
சொன்னாங்க புள்ள ஓ புள்ளைய கொண்டு போய் வந்தாங்க மாதிரி அவன் தாயை வச்சு செட்டியான கத்துவு அம்மா அம்மா அம்மான்னு கேட்டு தாயை வச்சு எனக்கு நான் நித்திர இல்லை சூப்பராக.
ம்
தாயை வச்சு அங்கே இங்கே உலாத்தி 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 செஞ்சு தாய் வச்சு ஒரு மணியாக்கா நித்திர கொள்ளணும். அவனை வச்சு நித்திரையே இல்லை. அம்மா அம்மான்னு கேட்டு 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 தோளில் போட்டு அங்கே இங்கே சுற்றி தெரிஞ்சு ஒரு மாதிரி நித்திரை ஆகி போய் விடிய கிளம்பி மாதிரி சோறு கேட்கல எங்கள் அம்மான்னு கேட்டான்.
ம்.
அப்போ நான் அம்மா வருவாங்க.
சரி, அப்ப இன்றைக்கு என்ன சமைச்ச?
இன்றைக்கு சோயா வச்சு உருளைக்கிழங்கு அக்கா.
சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு. மீன் பிடிக்க போகல, வாங்கி எடுத்துட்டாங்களா?
ஆ அவங்க வலையை வாங்கி கொடுத்தான். வாங்கி ஆ ரெண்டு மூணு நாளைக்கு தொழில் இல்லை. அவங்க என்னண்டா அன்றைக்கு ரெண்டு கிலோ மீன் பிடிச்சிருந்தா அதில் ஒரு கிலோ கொண்டு செலவு காசுலேருந்து கொண்டு அந்த கடைக்காரர்களுக்கு விற்று போட்டு வரட்டான்னு சொன்னோம். வலையை ஏற்றி கொண்டு வந்து வலையை வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம கோலத்துக்கு போகல.
ஒரு ரெண்டு கிலோ மீன் பேசிட்டு வந்ததாம். அந்த மீனை வந்து கையில் காசு இல்லாதால அதில் ஒரு கிலோ வந்து விற்பனை செஞ்சுருக்கார் அண்ணா. அதால் வந்து அந்த வலைக்கு உரிமையான ஆட்கள் வந்து அந்த வலையை வாங்கி எடுத்துட்டாங்க. அப்படி பார்த்தா அந்த ரெண்டு கிலோவில் ஒரு கிலோவை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
அவங்களுக்கு ஒரு கிலோ கொடுத்து விட சொன்னாங்க வலையை ஏற்றி கொண்டு தான் ஏற்றி கொண்டு கொடுத்து போட்டு இந்த ரெண்டு மூணு நாள் வச்சு சொல்லிட்டேன் அந்த குளத்துக்குன்னு போகிறோம்
தொழில் இல்லை. நீங்கள் ரெண்டு கிலோ மீன் பிடிச்சி ஒன் ஒரு கிலோ விற்பனை செஞ்சிட்டீங்க.
வெயிட் பண்ணி ஓ இப்போ ரெண்டு கிலோ பிடிச்சி வந்து ஒரு கிலோ முந்நூறுரூவாக்கு நானூறுரூவா கிலோ.
திரும்ப அவங்களே கொடுத்தனீங்களா மீன்? ஆ.
ஒரு கிலோ கொடுத்து போட்டு ஒரு கிலோ கொண்டு பல கராக்களுக்கு கொண்டு கொடுத்து போட்டு இப்போ நான் சொன்னேன், இல்லை நீங்கள் கரைக்கு மீன் எடுக்கலைன்னு கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன் நான் மீன் எடுக்கலைன்னு சொல்ல நான் புறப்பட்டா எடுக்கணும்னு சொல்லி போட்டு அவங்க கொடுத்து வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் மாதிரி சொல்லிவிட்டாங்க வலையை ஏற்றி கொண்டு தட்டாங்க. ஏற்றி கொண்டு கொடுத்தேன். இப்போ இந்த ரெண்டு மூணு நாள் ஆச்சு போகிறல குளத்துக்கு.
விற்றது தெரிஞ்சு தானே?
தெரிஞ்சுட்டு நம்ம நம்மளோட சொந்த வலையை தான் யாரும் கேட்க மாட்டாங்க.
ம். நீங்கள் வந்து நாங்கள் இதால் போகக்குள்ள உங்கள்கிட்ட சந்திச்சு தான் போனோம். நாங்கள் விலை தொடர்பாக கேட்டுது.
ஓமாக்கா
அப்போ நீங்களும் சொன்ன வீடியோலையும் சொல்லியிருந்தீங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் முடியும் அப்படின்னு சொல்லி வலைக்கு.
ஓ ஓ ஓமாக்கா.
நீங்கள் வந்து கட்டுற வலை அவங்களோட வலை வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ தூரத்துக்கு போகும் இங்கேருந்து?
கடைசி அந்த இருக்க வீட்டிலேருந்து கடைசி எந்த வீட்டுக்கு அங்கே பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்குது.
ஆ அப்போ இருபத்தஞ்சி பா இருபத்தஞ்சி பாகம்.
ஓ ஓ இருபத்தஞ்சி பாவம் இருக்குமாக்கா?
ஆ அவங்க கட்டுனது.
இருபத்தஞ்சி பாவம் இருக்கு. அவங்க அவங்கள வலை கட்டுற வலை அது முதல்ல ஓட்டி பிச்சு வரையில நாசமாகி
ஆ ஆ அப்படி என்னண்ணா நாசமாகிட்டு என்னண்டா நீங்கள் வந்து பன்னிரெண்டாயிரம் மட்டும் சொல்லியிருந்தானே விலைக்கு.
அவங்க ஃபுல்லாக ஒரு ஆக்கள் தானே. ஓ ஓ
இப்போ நாங்களும் பன்னிரெண்டாயிரம் மட்டும் சொல்லித்தான் விசாரித்து பார்த்தோம் நாங்கள்.
ஓ
அதில் என்னன்னு சொன்னால் யூஸ் பண்ண விலை, ஏற்கனவே பாவிச்ச விலை தான் பன்னிரெண்டாயிரமா.
ஆ ஆ பாவிச்சவன்
ஓ பாவிச்ச விலையா. புதுசாக வாங்குறேன்னு சொன்னால் பதினையாயிரமா பதினையாயிரமான்னு சொல்லி சொன்னாங்க.
பாய். ஆ
அப்போ நாங்களும் வந்து பன்னிரெண்டாயிரம் சொல்லி சொல்லிட்டோம், உங்களுக்கு உதவி செய்ய போகிறேன்னு சொன்னாங்கிட்ட.
ஓ ஓ ஓ
அதுக்கு பிறகுதான் விசாரிச்சேன், எங்களுக்கும் தெரியாதானே, நாங்கள் இந்த ஊரும் இல்லை.
ஆ தெரியா.
அப்போ இங்கே தெரிஞ்ச ஒரு அண்ணாவை வச்சுத்தான், அவர் வந்து மீன் பிடிக்கிற ஒரு அண்ணா, அவர் தெரியும் என்று சொல்ல எங்கட அவருக்கு தெரியும்.
ஓ நாங்கள்
அப்போ அவர்கிட்ட தான் வந்து கதைச்சவங்க.
நீங்கள் அன்றைக்கு கூட்டி வந்த அண்ணா என்ன தெரியும், குளத்துக்கு வந்து வலை கட்டிக்க.
ஆ கதைச்சி அப்போ அவங்க தான் விசாரிச்சு சொன்னாங்க பதினையாயிரம் ரூபாயாம் புது விலை, பழைய விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாயாம் சொன்னாங்க.
ம் ஆ
சரி அண்ணா, அதை அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு வந்து அன்னைக்கு காசு தந்துட்டு போனேன் நாங்கள் கையில்.
ஓமாக்கா ஓமாக்கா.
அந்த காசை வந்து என்ன செஞ்ச நீங்க?
ஆ ஆறாயிரம் ரூபா கடன் கட்டி விடாக்கா.
ஆறாயிரம் கடைக்காசி கொடுத்த.
ஆ கடன் காசு கொடுத்து போட்டு இருபத்தஞ்சி கிலோ அரிசி பக்கம் வாங்கி போட்டேன்.
ஆ வாங்கி போட்டேன்.
சாதம் வாங்கி போட்டோம்.
ஆ
நாங்கள் சீட்டு காசு ரெண்டு இடத்து சீட்டு காசு கட்டணும்.
ஆ சீட்டு எவ்வளோ கட்டுற நீங்கள்?
ஆ ஆ சரி ஆயிரம் ரூபா சீட்டு ரெண்டாயிரம் ரூபா போயிட்டு அதில் எல்லாம் கட்டி போட்டு எந்த கடையிலையும் கொஞ்சம் சில்லறை கொஞ்சம் கடன் கிடக்கு.
ஆயிரம் ரூபா சீட்டு. ம் ம் ம்
சும்மா இந்த பொடி எனக்கு அது சாப்பாடு அது வாங்கி கொடுக்கும். அதில் ஒரு நானூறுரூவாய் நானூற்றம்பது ரூபாய் கிட்ட கணக்கு.
ஆ
அதே மாதிரி வந்து மிச்ச காசு எல்லாம் அவளை கையெல்லாம் கொடுத்தேன்.
அக்காட்டே கொடுத்துட்டீங்க
ஓ அக்கா அவளை கையில் கொடுத்தேன்னு அவள் வச்சு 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 மீன் அது வாங்கி செலவு பண்ணேன்.
செலவு பண்ண. ஆ
நான் அதில் வலை வாங்க இல்லை சில வாங்க நான் கேட்கையுமே இல்லை, ஒரு வாங்கி கேட்க அப்படியே கொடுத்தேன் அவளை
ஒரு வாங்கி எடுக்கல, அக்காட கையிலேயே கொடுத்துட்டீங்க சாமானை வாங்கி போட்டு.
அப்படியே கொடுத்தான். ம் கொண்டு கடை காசையும் கட்டி அது பிறகு ஆறாயிரம் கடை காசு, எஞ்ச கடன் காசு, ம சீட்டு காசு ரெண்டாயிரம் அப்படின்னு கொடுத்துட்டு மீதி காசு அவளை கொண்டு கொடுத்தேன்.
நல்ல விஷயம் அண்ணா.
அப்போ தான் செலவு பண்ணி திருந்தான்.
சரி, அப்போ அந்த காசுகளை சரி அக்காட கையிலேயே கொடுத்துட்டீங்க.
ஓ அவளை கையில் அக்கா கொடுத்தேன்.
பரவாயில்லண்ணா, நல்ல விஷயம் உண்மையில. அப்போ அதுக்குரிய நாங்கள் சொல்லிட்டு போயிருந்தோம். அதில் வந்து கடைக்காசு வந்து ஆறாயிரம் ரூபாய் இருந்தேன்னு சொல்ல அதையும் கொடுத்துட்டு அரிசி ஒரு அரை கிலோன்னு தான் வாங்குறேன் நீங்கள் வளமையாக.
ஓ
அப்போ அதுக்காகத்தான் சொன்னேன் இருபத்தஞ்சி கிலோ அரிசி பேக்கு அடுத்து வைங்கன்னு சொல்லி.
மரக்கறி சாமான் எல்லாம் வாங்கி போட்டேன். உப்பு பேக்
அக்காவுக்கு வந்து ஏழாம இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் இருங்க, கடுமையாக இழைக்கிற மாதிரி இருக்கு.
ஓ அது கொஞ்சம் தாய் வச்சு இல்லை. இப்போ பன்னெண்டு மணி தான் டிக்கெட் பட்டி வரக்கூடாது.
ஆ ஆ அவ இருக்கட்டும். அப்போ அக்காவை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும் வேணே.
என்னக்கா செய்கிற மனைவியாக போய்த்து இப்போ பின்ன தண்ணி எல்லணும் மாமி உதவி செய்வா. அப்படி ரெண்டாயிரம் டிக்கெட் பண்ணி வந்தாலும் உடனே வேலை செய்ய முடியாது.
ம்
அவைக்கு என்னடா டாக்டர் சமீர் டாக்டர் சொன்னார், என்னடா வேலை கூடையா காட்பெரு காட்பெருச்சு இந்த இந்த சீனி சீனி கூடையா கொஞ்சம் கவனம் பார்த்துக்கொள்ளுங்க அது என்றாலும் சொன்னேன்.
ஓ சீனி கூடன்னு சொன்னால் அவக்கு அதுக்குரிய சாப்பாடு தான் கொடுக்கணும் நீங்கள்.
ஓ அவர் என்னட்ட சொன்னவர்,
ம்
என்ன அந்த ஓ அவர் சொன்ன அந்த தேங்காய் எண்ணெயில் சம்மந்தப்பட்ட சாப்பாடு ஒன்று கொடுக்கணும்.
சிவப்பரிசி. ம்.
மெல்லிசான சாப்பாடு கொடுக்கணும். இடியப்பங்கள் அப்படி கொடுக்கணும்.
ஓ.
இன்றைக்கு என்ன சாப்பிட்டான்னு தெரியாது. நான் இந்த காலையில் இடியப்ப பார்சல் வாங்கி கொடுத்தேன். அந்த அந்த அம்மாட்ட வாங்கி கொடுத்தேன் ரெண்டு பார்சல். அதை வச்சு சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் வாங்கி கொடுத்தான் போனேன்.
ம்.
அந்த இப்போ கொஞ்சம் முன்னால் வந்துட்டேன்.
ம். என்னத்துல போன நீங்க?
நடையிலாக்கா ஒருத்தரும் சைக்கிள் தர மாட்டாங்க.
நடையில நான் போறேன்.
இது அதெல்லாம் அக்கா நேரம் காலையில் போய்த்து அவ்வளோ தூரம் போய்த்து அங்கே போய்த்து வர.
சைக்கிள் தர மாட்டாங்க. இப்போ உங்களோட அம்மாட வீடு வந்து எவ்வளவு தூரம்?
இது வந்து தோப்பு
தோப்பூருக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? எத்தனை மணித்தியாலம் எடுத்துச்சு உங்களுக்கு போறதுக்கு?
இந்த பாருங்க, ஏழரைக்கு வலிக்கிட்டேன்னா அங்கே போய் சேர பத்தரையா போய்த்து.
ஆ, மூன்று மணித்தியாலம் நட அப்படின்னு சொன்னா கூட அண்ணா
ஓ காலையில் தேத்தனியை குடிச்சிட்டு வலிக்கிட்ட மாதிரி போனேன். அங்கே போய் சேர பத்தரையா போயிட்டு. இனி அங்கேருந்து வலிக்கிட்ட இது நடந்து வந்தேன்.
பத்தரையா போயிட்டு.
சரி இப்போ கொஞ்சம் முன்னால்
அங்க உங்களோட அம்மாக்கள் போனோடனே உங்களை கவனிச்சாங்க?
அம்மா இல்லை, அம்மா இல்லை, அம்மா மோசம் போய்த்து, அப்பா மோசம் போய்த்து, அக்கா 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 குழந்தை கடைசிக்கு பார்க்க போகணும்.
ஆ, அப் அக்காக்கள் தான் இருக்காங்க. ஆ, பார்க்க போன நீங்க
பார்க்க
அக்காக்கள் கவனிக்கிறதா உங்களை?
அக்காக்கள் இப்போ அம்மாக்கள் அம்மா கொஞ்சம் சித்தவனே கொஞ்சம் அத்தானை கொஞ்சம் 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 குணம் கொஞ்சம் கூட, அதனால் போடல.
போறல.
அந்த புள்ளை முகத்துக்காண்டி போய் எட்டி எட்டி பார்த்துவாங்க.
ம். என்ன உதவி செஞ்சவங்களா அன்றைக்கு?
யாரு
அக்காக்கள் வரக்குள்ள எதுவும் உதவி செஞ்சவங்களா?
ஓ ரெண்டு கொத்து அரிசி பச்சை வச்சு வெங்காயம் எல்லாம் தந்தாங்க.
ஆ, சமையல் சாமான் தந்தாங்க கொஞ்சம்.
ஓ ஓ வெங்காயம் கொச்சிக்காய் அங்கெல்லாம் வந்து எல்லாம் தந்தாங்க.
ம்.
ரெண்டு எவ்வளோ தான் இது தேங்காய் பாதி ஒரு பாதி தந்தாங்க.
ம். ம். ஒரு தேங்காய் பாதி.
ஓ தேங்காய் பாதி அதை விட இதுக்கு தந்தது கொண்டு வந்து தந்தது.
ம். அதை எடுத்துட்டு திரும்ப நடையில வந்தான்.
ஓ கொஞ்சம் புளி பழப்புளி கொஞ்சம் புளி தந்தாங்க.
ஆ.
அப்போ அதை தூக்கிட்டு அங்கே சமைக்கல அக்கா தேத்தனி கொஞ்சம் வச்சு தந்தா சாப்பிடுத்து. அப்போ அங்கேருந்து நடையில் பிடிச்சேன் நான் தான். இப்போ கொஞ்சம் முன்னால் வந்து சேரும் வந்த அதில் குந்தல நீங்கள் வாங்க.
ம். ம். மூன்று மூன்றாண்டா ஆறு மணித்தியாலண்டைக்கு நடந்துருக்கீர்கள்.
கடும் தூரம் அக்கா. ஏன்டா இது வரைக்கும் சைக்கிள் ஒருத்தரும் கேட்டால் தர மாட்டாங்க. சைக்கிள் ஒருத்தர் தர மாட்டாங்க.
சைக்கிள் தர மாட்டாங்க.
நம்மள நம்மள இருந்தால் தான் இல்லாமல்.
ம். அப்ப நீங்க கூலி தொழிலுக்கு போறேன்னு சொன்ன நீங்க, அதுக்கு என்னத்துல போற நீங்க?
ஓ ஆ ஆ நல்லா நான் போகிறேன். நல்லா இந்த நேற்று வேலையை தம்பி தந்தேன்.
நடையில நான் போற
நேற்று இந்த அம்மா இருக்க வேலையை போய்ட்டு வந்தோம். பன்னெண்டு மணி வரை வந்து ஆயிட்டு
நடந்து தான் போனேன்.
உடனே மம்படி தூக்கினேன். காலையில் நேரத்தில் மணிக்கு தேத்தனி வச்சு தந்தான். போயிட்டு தேத்தனி தேத்தனி குடிச்சிட்டு போனேன். வாங்க சொல்ல ஆயிரம் ரூபாவில் வந்து
ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தேன்னு செய்யல்
மனுஷ கையில் கொடுத்து போட்டு தான் வெத்தலை வாக்கணும் வெத்தலை வாக்கணும் வாங்கி தந்தான்.
அவ வாங்கி தருவா.
ஓ அவையும் வாங்கி தந்தான். நம்ம உழைச்சா அந்த மாதிரி நம்மளா கையில் காசு வைக்கணும். மனுஷில கையில் கொடுத்தா அவள் வீட்டுக்கு உரிய மாதிரி அவன் வாங்குவான்.
ம். ம். அது சரி அண்ணா, சரி அண்ணா. நீங்க ஒரு உதவி ஒன்று கேட்டிருந்த நீங்க போன வீடியோவில், அதை பார்த்துட்டு எங்களோட உறவுகள் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு உதவி செஞ்சிருக்காங்க. அதை வந்து இப்போ என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி ஓகே அக்கா.
பாருங்க அண்ணா, எடுத்து பாருங்க.
சரியாக்கா, அவ்வளோ செஞ்ச பெரிய நன்றி,
சந்தோஷமா இருக்கு அண்ணா.
சந்தோஷம். என்ன வலை இல்லைன்ட்டு நான் இருந்தேன்னா எனக்கு இவ்வளோ வலை இருந்தது பெரிய நன்றி.
எடுத்து பாருங்களேன், நீங்க சொன்ன அதே இதுதான் நான் சொல்லி, அதே இதுதான்.
ஓ இப்போ நான் பார்த்தேன் அதான் இங்கே. ஓ அதான் ஆ இங்கேக்கா.
ம் அப்படியே அந்த பேக்கை விரிங்க, அப்படியே கீழே விரிங்க அண்ணா பேக்கை.
ம் சரியாக்கா.
சரி அண்ணா, இனி யாரும் வலை தந்துட்டு திரும்ப வாங்கி எடுக்க மாட்டாங்க.
ஓ ஏ இல்லை இல்லை, அது அது சரி.
உங்களோட வலை நீங்களே இனி தொழில் செஞ்சு கொள்ளலாம், கேட்க தேவையில்லை.
நம்ம நம்மளை வேலை இருந்தால் ஒருத்தர் கேட்க தேவையில்லை.
நீங்கள் எவ்வளவு கண்டாலும் மீன் பிடிச்சி எவ்வளவு கண்டாலும் விற்பனை செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இனி.
அது நம்ம நம்மளை அது சரி.
சரி அண்ணா, இந்த வலை தந்தது வந்து உங்களுக்கு உதவி செஞ்சது யாருன்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்.
ஓ சரி அக்கா.
இந்த உதவியை வந்து செஞ்சது கனடாவில் இருக்கிற அரவிந்த் அண்ணாவும் ரம்யா சிஸ்டரும் சேர்ந்து தான் வந்து அண்ணாவுக்குரிய வலைக்குரிய உதவி பணத்தை அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பதினையாயிரத்தி எழுபத்தைந்து ரூபா வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவங்க. அதில் வலைக்கு வந்து பதினாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா எடுத்திருந்தாங்க. அது தெரிஞ்ச ஒரு ஆள் போய் அவங்க வாங்கினதால அஞ்சூறு ரூபா குறைச்சி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை வாங்கி வந்த அவருக்கு ஒரு செலவு வேணும் தானே, போய் வாங்கிட்டு வந்த கூலி.
ஓ ஆ ஆ சரி
அப்போ அதில் வந்து அஞ்சூறு ரூபாய் அவங்ககிட்டே கொடுத்துட்டோம்.
ஓகே.
பதினையாயிரம் ரூபாய் வலைக்கு இந்த அருகி பில். அதில் வந்து பதினையாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபா அனுப்பியிருந்தவங்கன்னா இதை வந்து குறையா நினைக்கவேணா, அவங்க அனுப்பின காசு மிச்ச காசு பதினையாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா இருக்குது இதில்.
இல்லை இல்லை சரி ஓகே.
சரி அண்ணா, இந்த பில்லையும் வந்து நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. அந்த வகையில் வந்து அண்ணாவுக்கு வாழ்வாதார உதவியை வந்து வழங்கின அரவிந்த் அண்ணாவுக்கும் ரம்யா சிஸ்டருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்குள்ள அவங்க வந்து உதவி செஞ்சிருக்காங்க, இது உங்களுக்கு மிகப்பெரிய உதவி.
ஆமாக்கா.
அப்ப அந்த அக்காவுக்கும் அண்ணாவுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க என்ன கடவுளை நான் பிரார்த்திக்கிறோம். எங்களுக்கு செஞ்ச உதவி பெரும் உதவியாக போய்ட்டு. ஏன்டா எங்களுக்கு இந்த டைமில் நாங்கள் எப்படியெல்லாம் வாங்கிக்க மாட்டோம் ஒரு காலத்தில் வாங்குறது சக்தி கித்தி இல்லை. ஏன்டா நாங்கள் வாங்கி தந்ததில் பெரிய உதவி. நான் கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
சரி, ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
வணக்கம்.
இப்போ இனி வந்து நீங்க இன்றைக்கு சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கு வலை கட்டுறதுக்கு வந்து வலை இல்லை என்னன்னு சொன்னா அவங்க வாங்கி எடுத்துட்டாங்க.
ஆமாக்கா.
அப்போ வலை இருந்தா இன்றைக்கு கட்டியிருப்பேன்னு சொன்ன நீங்க. அப்போ இன்றைக்கு நீங்க கட்டலாம் தானே என்ன?
ஓமாக்கா ஓமாக்கா.
சரி, அதை வந்து இதே என்னன்னு பார்க்கணும்னு சொன்னவங்க உங்களோட வலை கட்டுற விதங்கள் எங்க செய்கிறீங்கன்னு சொல்லி அவரும் வந்து உங்களோட பார்த்து கொள்ளுவாரு.
ஆ
அந்த அதையும் கொஞ்சம் வீடியோவை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
ஓகே அக்கா. ஓ ஓகே.
சரியா அண்ணா? ஓகே, சந்தோஷம் தானே உங்களுக்கு?
சந்தோஷம் சந்தோஷம்.
அடுத்து வந்து போறதுக்கு சைக்கிள் இல்லைன்னு சொன்ன நீங்க. இதை வந்து ஏன் அண்ணா ஏற்கனவே நீங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரம் வரக்குள்ள சொல்றீங்க?
அது வந்து இப்போ இதுவரை ஒருத்தரும் சைக்கிள் தர மாட்டாங்க அக்கா. ஒருத்தரும் கேட்டால் சைக்கிள் தர மாட்டாங்க. நம்மள நம்மள இருந்தால் தானே இப்போ.
ம் இத ஒரு காரணத்தை நீங்க சொல்லல எங்கிட்ட.
ம் ஏன்டா இந்த இன்றைக்கு நடையில் அம்புகிட்ட போயிட்டு வந்தோம்.
ம்
ஒருத்தரும் சைக்கிள் தர மாட்டாங்க. கேட்டாலும் பெச்சு இல்லைன்றுவாங்க. நடையில் போய் தான் வந்தோம்.
அதான் ஒருத்தர்ட்டையும் கேட்குறதில்ல, உசுமா போய்த்து நடையில
நடையில போயிட்டு நடையில வாரோம், ஒரு தட்டையும் கேட்குறதில்ல.
ஒருத்தர்ட்டையும் கேட்க சைக்கிள் தான் இங்கே வேலை அது வந்தாலும் நடையில போகிறேன். அது சைக்கிள் தான் பெரிய ஆபத்து.
ம் சரி, ஓகே அண்ணா, நாங்கள் இப்போ போயிட்டு வரோம்மா.
ஓ ஓ ஓ சந்தோஷமாக்கா.
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஓகே, இவ்வளோ செஞ்ச பெரிய விஷயம்.
சரி, ஓகே.
சந்தோஷமா.
என்ன செய்கிறீங்க தம்பி? தம்பி தம்பி என்ன செய்றீங்க? வாயில கடிக்க கூடாது, எறிங்க அதை கூட கடிக்க கூடாது. இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்திருந்தோம். நாங்கள் ஏற்கனவே வந்து எடுத்திருந்த காணொலியில அண்ணா வந்து கேட்டிருந்த முக்கியமான விஷயம் வாழ்வாதார பிரச்சனை. அதாவது வந்து அவர் கூலி தொழிலுக்கு யாருமே கூப்பிடுறதில்ல, தன்னிட்ட வந்து சொந்தமாக ஒரு வலை இருந்தால் அவர் வந்து மீன் பிடிச்சி விற்பனை செஞ்சு தன் குடும்பத்தை பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இருந்தார். அப்போ அதற்கமைய வந்து அந்த காணொலியை பார்த்த எங்களோட உறவுகள் கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து கனடாவில் இருந்து அரவிந்த் மற்றும் ரம்யா சிஸ்டர் இணைஞ்சி இந்த உதவியை செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதில் வந்து அண்ணாவை பார்த்தா உண்மையில நிறைய பேர் வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில மனைவி மீது வந்து எவ்வளவு பாசமா இருக்காரு அண்ணா வந்து அந்த அக்காவை வருத்தம் அவக்குன்றதால வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய விடுறலையாம், தான் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அக்காவையும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. உண்மையில வந்து ஆஹ் சிலவங்க வந்து ஒரு பிரச்சனை இல்லாம சாதாரணமா இருந்தாலும் மனைவிமாரை வந்து அடிக்கிற, சண்டை பிடிக்கிற, குடிக்கிற பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த அண்ணா வந்து தன் குடும்பத்தை சரியான முறையில நடத்தி கொண்டிருக்காரு. ஆனா அவருக்குரிய அந்த செய்யறதுக்குரிய இதுதான் வந்து இல்லாம இருந்தா, அதாவது வந்து அவர் வந்து ஒரு தொழில் செய்யறேன்னு சொன்னா அதுக்குரிய வலை இல்லாம இருந்தா அந்த வலை வந்து இப்போதைக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது வந்து இன்னொரு கதையை இப்பதான் சொல்லியிருந்தாரு. தான் வந்து நடந்துதான் கூலி வேலைக்கு போற, அப்படி நிறைய தூரம் நடந்து போறதால சில நேரம் லேட் ஆகியும் போற, அப்படியான பிரச்சனைகளாலையும் வேலைக்கு கூப்பிடுறதெல்லாம் குறைவுன்னு சொல்லி ஒவ்வொரு காணொலி எடுக்கக்குள்ளதான் வந்து தன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையை சொன்னார். அப்போ கடைசியில வந்து எங்கிட்ட கேட்டாரு, எங்களுக்கு ஒரு சைக்கிள் எடுத்து தர உங்களுக்கு சொல்ல முடியுமான்னு சொல்லி. ஆஹ் நானும் வந்து சொல்லியிருந்தேன், இது வந்து நாங்க செய்யறதில்லைன்னா வீடியோ பார்க்குறவங்க தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னா, சைக்கிள் எடுத்து உங்களுக்கு வந்து சைக்கிள் தேவைன்னு சொன்னா நீங்க ரெண்டாவது எடுத்த காணொலியிலே சொல்லியிருக்கலாமே என்னான்னு சொல்லி சொன்னேன். அவர் வந்து எல்லாம் சொல்றதாண்டு சொல்லலை, இப்பதான் ஜோதிச்சு பார்த்துட்டு நடையில போறேன்றதால எனக்கு ஒரு சைக்கிள் இருந்தா நல்லமன்னு சொல்லி கேட்கணுன்னு சொன்னாரு. எனக்கும் வந்து என்ன சொல்றேன்னு தெரியல. ஆனா அப்படி யாரும் உதவி செய்ய நினைச்சா எங்களை தொடர்பு கொண்டு அந்த உதவியை செய்யலாம். அதுல வந்து அண்ணா வந்து இப்ப வலை கட்டுறது குளத்துக்கு போறாரு, அந்த இடத்துக்கு வேந்தனும் போய் பார்க்கணுன்னு சொன்னாரு. அப்படி போய் பார்த்தா அதையும் வந்து அண்ணா செய்யற வேலையும் இந்த காணொலியில வந்து நாங்க சேர்த்துக்கொள்றோம். அவர் வந்து வலை கட்டி மீன் பிடிக்கிற வீடியோவையும் வந்து இந்த காணொலியில தொடர்ச்சியா பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜேபி பிளாக். பை.
வாங்கன்னா வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் மீன் பிடிச்சிருப்பேன்.
ம் ம்
மீன் பிடிக்க வலையாட்ட அந்த இருக்க துணிலேருந்து தான் மழை விட்டுறேன். விட்டு கூட அது நான் காலையில் வந்த வேலை இல்லைன்னு வலையை கலட்டுதான்.
ஆ
அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், எனக்கு வலை இல்லைண்ணா, இப்படி தான் இப்படி தான் பிரச்சனை.
அதால்
இந்த இந்த வலை கொண்டு எனக்கு நீங்கள் ஆண்டவன் கடவுள் செஞ்ச உதவி செஞ்சாக்கள் இதாக இருக்கணும். இந்த கொண்டு சந்திக்கு நாளை நாளை காலையில் பாருங்க மீன் இந்த விட்டுக்கன்.
ம்
நாளை காலையில் விரால் வேணுமா, ஜப்பா வேணுமா, என்ன கலர் எல்லா மீனும் கலட்டுவோம். நாளை தாய் ஒன்பது மணிக்கு ஒரு வருவேன்.
ஆ அப்போ இப்போ இரவைக்கு விட்டீங்கன்னா முதல்ல வந்து பிக்காதா வலையா?
அதுக்கு தானே வார ஆறு மணிக்கு சாப்பிட்றதுக்கு பொறுத்து வந்து இப்படி ஒரு ஒன்பதரைக்கு வந்து வலையை பார்த்து மீனை கழுத்து வலையை ஏற்றி போயிடுவோம்.
ஆ ஆ ஆ
வலையை ஏற்றிட்டு போயிடுவோம்.
ஆ ஓ ஓ அப்போ திரும்ப வந்து காலையில் எத்தனை மணிக்கு கட்டுவீங்க?
ஏன்டா கொஞ்சம் புது வலை கொஞ்சம் வலையை விட்டு காலையில் இப்படி ஒரு ஒரு ஒன்பது மணிக்கு வந்து விட்டு வலையை விட்டு போட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து பார்த்துவிட்டு கலை கலந்து கலைச்சி மீனை கழிச்சு வலையை இனி நான் நினைச்சுக்கிறேன் இந்த வலையை விட்டு போட்டு போகிற சேட்டை தேவையில்லைண்ணா.
ஆ ஆ
என்ன வலையை விட்டு கலைச்சி மீன் பட்டால் கொண்டு போகிற வலையை எடுத்து போய்ட்டு போகணும்.
ஆ ஆ
ஏன்டா அந்த கஷ்டத்துக்கு எங்களுக்கு எங்களுக்கு இந்த உதவி செஞ்ச ஐயாமா இருக்குது, அண்ணாமா இருக்குது, அவங்களுக்கு கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
ம்
ஏன்னா எங்களை கஷ்டத்துக்கு இப்படி ஒரு வலையை நேரம் வாங்க ஏன்டா நான் பார்த்த வரைக்கும் இந்த வலையில் பதினஞ்சு பதினாயிரம் ரூபா வலை என்ன அவங்க உதவி செஞ்சது எங்களுக்கு பெரிய விஷயம்.
ம் ம்
நான் இல்லைன்னு சொல்லி அவங்க உதவி செஞ்சது பெரிய விஷயம். நான் நான் கடவுளை பிரார்த்திக்கிறோம். அவங்கள பிள்ளை கட்டியாவது இல்லை கடவுள் உதவியாக இருப்பேன்.
என்னண்ணா மீன் பட்டுறியா?
ஓமா நான் ரெண்டு ஜப்பான் படுக்கணும்.
கலட்டிது.
சின்ன தானே வாட்டது?
ஆமாண்ணா, இப்படி தான் நான் மீன் படுறேன்.
இதே சேச்சி என்ன பாடும்? பெருசு பாடாதா?
ஓ சாகையும் பெருச்சு நைட் தான் படும். இப்படி சாப்பாடு.
நைட்லாம் பாடும்.
ஓ நைட் தான் பாரு, இப்படி சாப்பாடு நான் படுறேன்.
ஆ ஆ சரியா, அப்போ நாங்கள் வரட்டுமா போயிட்டு?
ஆ ஆ போயிட்டு வாங்க.
நன்றியா, மீன் பிடிச்சி காட்டிட்டே.
ஓகே. ஆ சரி, ஓகே.
சரியா.